ஹாய், இன்றைக்கி நான் Varsha's Thottamத்தில் பார்க்கலாம் அப்படின்னா மூக்குத்தி அவரைங்க. பல பேருக்கு ஃபேமஸாக தெரியுங்க மூக்குத்தி அவரை. ஒரு சிலருக்கு புதுசாக வந்தவங்களுக்கு மூக்குத்தி அவரைனா அது எப்படின்னு தெரியாது. இது மாதிரி மூக்குத்தி போட்ட மாதிரி கீழே பாருங்கள், குண்டு குண்டாக முக்கோண ஷேப்பில் இருக்கும். நீட்டு நீட்டாக வள. இதில் ரெண்டு டைப் இருக்கேன். ஒன்று வந்து குட்டி குட்டியாக இருக்கும், அரை இன்ச்சுக்கு தான் இருக்கும். நல்லா இது ஹைட்டாக நம்ம விரல் வளர்த்திக்கே இருக்குங்க. யாரும் விதைகள் வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஹைட்டாக இருக்கிறத வாங்கி வைங்க, குட்டி குட்டியாக இருக்கிறது வேண்டாம். இது அந்த கீழே தளவில் பாருங்கள், காய் காயாக வருதுங்க. அதுதான் அப்படியே ரொம்ப நாளாக விட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் விட்டிங்கன்னா அதிலேருந்து தாங்க விதைகள் வரும். அந்த காய் உருட்டாக இருக்க கீழே பாருங்கள், அதில் தான் மூணு காய், ரெண்டு காய், நாலு காய் அப்படின்னு வருங்க. அது காய் பொறுத்து சைஸை பொறுத்து உங்களுக்கு விதைகள் வரும். இந்த மூக்குத்தி அவரை எப்படி சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு ஒரு பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். அந்த காய் வந்து இளங்காயாக இருந்தால் அதையும் கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.